சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த அமாவாசையிலிருந்து வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி வரைக்கும் நாம தொடர்ந்து 15 தினங்கள் முன்னோர் சாபத்தை நீக்கக்கூடிய முன்னோர் வழிபாட்டு தியான முறைய செய்முறை பயிற்சியா முழுமையான விளக்கத்தோட பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு 12வது நாள் பயிற்சியை தொடர போறோம். சந்திரநாடி சுத்தி ஃபர்ஸ்ட் இடது கையை ஆதி முத்திரை பிடிச்சுக்கிறோம். வலது கை கட்டை விரலால வலது மூக்க மூடிக்கிறோம். ஹம்னு சொல்றப்ப மூச்சை உள்ளே இழுக்கணும், சோ சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும். மூலாதாரம் ஹம் சோ சுவாதிஷ்டானம் ஹம் சோ மணிப்பூரகம் ஹம் சோ அநாகதம் ஹம் சோ விஷுத்தி ஹம் சோ ஆக்ஞா ஹம் சோ சகஸ்ராரம் ஹம் சோ. இப்ப அப்படியே கண்ணை மூடி மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்து உங்களுக்கு அப்பா அம்மா இல்லைன்னா அவங்களுடைய பேரை மனசுல நினைச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அம்மாவளி, அப்பாவளி, தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, உங்கள யாரோட பேரெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ அதெல்லாம் மனசுல நினைச்சு அவங்கள்ட்ட மனம் உருகி வேண்டிக்கங்க. அப்படி வேண்டிக்கும் போது அவங்களுடைய ஆன்மா இப்ப உங்களை நோக்கி கிரகிக்கப்பட்டிருக்கும். அந்த ஆன்மா பரிபூர்ண ஆசீர்வாதத்தை வழங்கி உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்கும். முன்னோர் சாபம் முழுமையாக நீங்கிவிடும்.
மெதுவா கண்ணை திறந்துக்கங்க. 12வது நாள் பயிற்சி நிறைவடைந்தது. நாளை மீண்டும் 13வது நாள் பயிற்சியில் சந்திப்போம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். நமது பயிற்சி மையத்தில் தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் தனித்தனியாக ஆன்லைனில் குழுவாகவும் தனிப்பட்ட முறையிலும் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.